திருமதி வழக்கறிஞர் ராஜேஸ்வரி அவர்களை கொடியேற்றி வைக்குமாறு உங்கள் சார்பாக அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மதிப்பிற்குரிய இந்த விழாவினை சிறப்பிக்கின்ற வகையிலே கொடியேற்றி அமர்ந்திருக்கிற இந்திய திருநாட்டின் மீது வைத்திருக்கின்ற பற்றுதலின் காரணமாக இங்கே குவிந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மிகவும் பெருமையுடன் பாராட்டுகிறேன். இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நன்னாளிலே மூன்று தலைவர்களை பற்றி நான் மிக முதன்மையாக நேசிக்க விரும்புகிறேன். அதை பற்றி உங்களிடம் கருத்து பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக மகாத்மா காந்திஜி அவர்கள் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை பெற்றுத்தந்ததில் மிக முக்கிய பங்கினை வகித்தார். அவருடைய வாழ்விலே ஒரு சின்ன நிகழ்ச்சி. அவர் சிறையிலிருந்து வெளியிலே வருகிற பொழுது அந்த வெள்ளைக்கார அதிகாரிக்கு ஒரு செருப்பு தைத்து கொடுத்தார். அந்த அதிகாரி அவரிடம் பார்த்து, இது என்ன செருப்பு அப்படின்னு கேட்டார். இல்லை, என் நினைவாக நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் சிறையில் சும்மா இருந்தப்போ செருப்பு தைச்சேன் அப்படின்னார். அப்போ அந்த அதிகாரி கேட்டார், என் சைஸ் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், என்னை ஒரு காலத்தில் ஒரு பெரிய அராஜக மீட்டிங்கில் நீங்கள் என்னை எட்டி உதைச்சிங்க. அப்போ உங்களுடைய கால் தடம் என்னுடைய துணியிலே பதிந்தது. அந்த கால் தடத்தை அளவெடுத்து அதன் மூலமாக இந்த செப்பலை தயார் செஞ்சேன் அப்படின்னார். உடனே நெகிழ்ந்து போன அந்த அதிகாரி அந்த செருப்பை தன்னுடைய பொருட்களை வைக்கின்ற இடத்திலே அதை பத்திரமாக பாதுகாத்து அன்னைக்கு அன்னாடம் பார்க்கும்போதெல்லாம் அவர் கண்ணீர் விடுவாராம். அது போன்ற மிக அதனால தான் இருக்கிற உலக தலைவர்கள்லேயே மிகப்பெரிய தலைவராகவும் மகாத்மாவாகவும் நமது மகாத்மா காந்தி உருவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சுதந்திர திருநாளிலே மகாத்மா காந்தியை பற்றி நாம் நினைவு கூர்ந்தோம். நமது இயேசுபிரான் அவர்கள் பொறுமைக்கு எல்லையாக திகழ்ந்து தனக்கு ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுங்கள் என்றும் தன்னை சிலுவையிலே அறைந்த அனைவரையும் மன்னிக்குமாறும் வேண்டிக் கொண்டார். அப்படிப்பட்ட மகத்தான தெய்வத்தின் அருளால் கிடைக்கப்பெற்ற மகாத்மா போன்ற இயேசு கிறிஸ்து அவர்களை நாம் நினைவு கூற வேண்டும்.
அனைவருக்கும் நன்றி. இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி மகிழ்ந்த இந்த தருணத்தில் நம்முடைய தேச தலைவர்களை பற்றி நாம் பேசி பேசினோம். அதைவிட முக்கியமான நம்முடைய பரமபிதா இயேசுபிரான் அவர்கள் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த மண்ணுலகத்தில் வாழ்ந்து இந்த முப்பத்தி மூன்றாவது வயதிலே அவர் பட்ட பாடுகள், சிலுவையில் அறையும் போது கூட விழாவில் வந்து அவர் உயிர் இருக்கிறதா என்று தெரியும் போது கூட விழாவில் குத்தியவனை மன்னியும் என்று கூறிய அந்த தேவனை இன்று நாம் நினைவு கூறுகிறோம்.
நாம் இந்த உலகத்தில் இந்த எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாட நம்மளை படைத்த தேவன் இல்லை என்றால் நம்ம இந்த சுதந்திரத்தை கூட கொண்டாடி இருக்க முடியாது. அதனால நம்ம தேவ நம்ம பரமபிதா அவர் எப்பொழுதும் இந்த மண்ண இந்த மனிதர்களை அவர் இறக்கவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்மளை கா வழிநடத்தி கொண்டிருக்கிறார், நம்மளை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அதனால நம்ம அவருக்கு மிகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அதே போல இரட்டை குழை துப்பாக்கி என்று சுதந்திர போராட்டத்திலே இரட்டை குழை துப்பாக்கியாக துப்பாக்கியாக பணிபுரிந்த இன்னொரு ஒரு தலைவர் சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் யாருக்கும் பயப்பட மாட்டார். ரொம்ப துணிச்சலானவர், நேர்மையானவர், திறமையானவர், வீரமானவர். அந்த வகையில் அவர் இவரை சந்திக்க போகிறார், ஹிட்லரை சந்திக்க போகிறார். ஹிட்லர்ன்றவர் வந்து உலகத்திலேயே சிம்ம சொப்பனத்திற்கு தாம் சமமான ஒரு தலைவர். அவரை யாரும் அனாவசியமாக போய் பார்க்க முடியாது, பார்த்தாலும் அவ்வளோ தைரியமாக பேச முடியாது. அப்பேற்பட்ட தலைவரை இவர் நேரடியாக சென்று பார்த்து ஒரு எதிரில் ஒரு சேர் போட்டு உக்காந்து, ஐயா நீங்கள் உங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும், இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு தகுதியற்றது என்பதை நீங்கள் எழுதிய புத்தகத்திலே ஒரு பக்கத்திலே நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள், அது தவறு, தயவு செய்து அதை திருத்திக் கொள்ளுங்கள் என்று அவருக்கு அட்வைஸ் பண்ணது மிகப்பெரிய விஷயம். அதை கேட்ட ஹிட்லர் அதிர்ந்து போனார். நம்மக்கிட்ட வந்து நேரடியாக உட்காந்து பேசுகிற அளவுக்கு தைரியம் யாருக்கும் கிடையாது, அதுலேயும் நாம் எழுதின புத்தகத்தை குறை சொல்லி பேசியிருக்காரு, இவருடைய தைரியத்தை பாராட்டுகிறேன் அப்படின்னு அவர் பின்னாடி சொல்லியிருக்கார்.